வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கிம்ஷா அவர்கள் எழுதிய அரக்கனின் அன்னப்பறவை இவள், அத்தியாயம் எட்டு. அக்னியின் அறையில் சிறை வைக்கப்பட்டிருந்த வைதேகி கண்விழித்து அறையை சுற்றி சுற்றி வந்தாள். அப்பொழுது அவள் மீது ஒரு பல்லி விழவும் அறை கதவை என்று நினைத்து குளியல் அறை கதவை திறந்து கொண்டு ஓடி அக்னியின் மீது ஏறி அவன் இடுப்பில் அமர்ந்து விட்டாள். ஏதோ திட்டு என்று நினைத்து. அப்பொழுது அவர்களுக்குள் கொஞ்சம் ரொமான்ஸும் நடக்க பின்னர் அவனது செய்கையில் சிறிது கோபம் கொண்டவளாக அவனை அறைந்து பின்னர் அவளது பயத்தினை வெளிப்படுத்தினாள். அக்னியோ தன் காதலை புரிந்து கொள்ளுமாறு அவளுக்கு அறிவுரை கூறிவிட்டு மன்னித்து கீழே இறக்கிவிடுகிறான். பின்னர் அக்னியின் வீட்டில் வேலை செய்யும் தலைமை சமையல்கார பெண் ரேவதியை தன் தாய் போல் பார்க்க ஆரம்பித்தாள் வைதேகி. காரணம் அவர் தன் மீது காட்டிய அந்த அன்பு. பின் வெளியே இருந்து வந்த அக்னி அவளை பார்த்து ஏக்கத்தோடு ஓரிரு வார்த்தைகள் கூறியவனாக அவளது அருகே அயர்ந்து தூங்கி போனான். இப்பொழுது மணி நான்கு முப்பது இருக்கும். அவளது வீட்டில் நாலரை மணிக்கு எழுந்து பழகியவளுக்கு சரியாக அப்பொழுது விழிப்பு தட்டிவிட்டது. கண்கள் கசக்கி கொண்டு எழுந்தவள் முதலில் பெருமாளை தரிசித்தவளாக அப்பொழுதே தன் அருகில் திரும்பி பார்த்தாள். பார்த்தவளுக்கு தூக்கி வாரி போட்டுவிட்டது. ஏனெனில் அவள் அருகே அழகிய அசுரன் போல் அவனது மேலழகை காட்டிக்கொண்டு சட்டை எதுவும் அணியாமல் பேண்ட் மட்டும் அணிந்தவாறு போர்வையை மூடிக்கொண்டு படுத்திருந்தான் அக்னி. அவனை பார்த்தவளோ ஐயோ பெருமாளே என்று கூச்சல் போட, ஏண்டி நடுராத்துல இப்படி கத்திட்டு இருக்க, மூடிட்டு படுறி என்றவாறு அவள் மீது அக்னி கையை போட போக வேகமாக கட்டிலிருந்து எழுந்தாள் பெண்ணவள். அந்த வேகத்தில் போர்வை சற்று இழுக்க அதில் அக்னிக்கு விழிப்பு தட்டிவிட்டது. நெட்டி முறித்தவனாக, இப்ப எதுக்கு காய்ச்சி மூச்சுன்னு காலங்காத்தாலே கத்துற, என்ன வேணும் உனக்கு என்று அக்னி கேட்கவும், சார் நீங்க பாட்டுக்கு என் பக்கத்துல படுத்துன்னு இருக்கேன், இதெல்லாம் தர்மமா, எதுக்கு இப்படி எல்லாம் பண்றேன், அதான் கெஞ்சி கேக்குறேன்ல, விட்டுருங்கோலேன், வீட்ல இருந்து தான் விட மாட்டேன், ஆனா இந்த மாதிரி எல்லாம் நடந்துப்பேலா என்று அழுதவளை, ஏண்டி இந்த அழுகையையும் கத்துறதையும் தவிர வேற எதுவும் தெரியாதா உனக்கு, இப்ப என்ன எல்லாத்தையும் முடிச்ச மாதிரி பேசுற, கிட்டதானே தூங்குன, அதுல என்ன இருக்கு, எனக்கு பெட்ல படுத்தாதான் தூக்கம் வரும் என்று அவன் முடிக்கும் முன், அப்படி சொல்லியிருந்தேன்னா நானே சோஃபால படுத்திருப்பேனே என்று படபடத்தால் பைத்தியமே பிடிக்கும் அளவிற்கு. நோனோ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ இங்கேயே படு, எப்படியும் கொஞ்ச நாள்ல நமக்கு கல்யாணம் ஆயிடும், ஒரு நாலஞ்சு நாள்ல. இவன் கூறி முடிக்க வைதேகியோ என்ன என்று அதிர்ச்சியோடு கேட்க, என்ன சொல்லித்தானே உன்னை இங்கே கூட்டிட்டு வந்தேன், இப்போ வாய பழக்கிற என்று ஒரு கர்வம் கலந்த புன்னகையோடு புருவம் உயர்த்தி கேட்டான் அக்னி.
இப்ப இவன்கிட்ட விளக்குறதுக்கு ஒன்றும் காத்துல படம் வரைந்ததும் ஒன்று, சொன்னதையே தான் சொல்லிட்டு இருப்பான். சரி இந்த நேரத்தை கடத்துவோம் என்பது போல், அதெல்லாம் இருக்கட்டும் சார், ஆனா அது வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் கிட்ட நெருங்குற வேலையை வச்சுக்காதேல், அது எனக்கு பிடிக்கல. நான் வேணா இனிமே சோஃபாவில் படுத்துக்கிறேன், தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி பண்ணாதேல் என்று அவள் அழுக அவளது கண்ணீரை பார்த்தால்தான் இவனது இதயமே துண்டாகிவிடுமே. உடனே ஆடவனும் சரி சரி கூச்சல் போடாத, நான் போய் சோஃபால படுத்துக்கிறேன் என்றவாறு தனது தலையணையையும் போர்வையையும் எடுத்துக்கொண்டு சோஃபாவை நோக்கி செல்ல, இல்லை நீங்க அங்கேயே படுத்துக்கோங்கோ, நான் எழும்பிட்டேன் என்றவாறு விருட்டென்று எழுந்தாள் வைதேகி. அவளை வியப்புடன் பார்த்தவன், மணி நாலரை ஆகுது, நீ நடுராத்துல எழுந்து என்ன பண்ண போற என்று புரியாமல் அக்னி கேட்கவும், எங்க ஆத்துல எல்லாம் நாங்க நாலு மணிக்கே எழுந்துருவோம், இன்னைக்கு தான் அரை மணி நேரம் தாமதம் ஆயிடுத்து, நான் போய் ஸ்நானம் பண்ணணும், அதுக்கப்புறம் துளசி மாடத்தை சுத்தி வரணும், ஆனா அது வேற இங்க கிடையாது என்று வருத்தமாக குழந்தையைப் போல் உதட்டை பிதுக்கி கேட்கவும், அது பின்னாடி தோட்டத்துல ஒரு துளசி இருக்கு, அதை வேணா ஒரு ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கோ, நாளைக்கு மறுநாள் வேணா புதுசா ஒன்று ஏற்பாடு பண்றேன், இப்போ என்ன தூங்க விடு என்று படுக்கையில் சரிந்தான். ஏதோ அவளை திருமணம் செய்து குடும்பம் நடத்துபவன் போல. ஆனால் அவளோ, என்னடா இவன் ஏதோ ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி நாலு மாசம் ஆன மாதிரி நான் தினமும் இதை பண்ணிட்டு இருக்க மாதிரியும் இவனும் அசால்ட்டா சொல்லிட்டு படுக்கிறான். பெருமாளே, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரும், அப்பதான் இவனை சமாளிக்க முடியும். நேக்கு இருக்கிற தெம்பு எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் நான் போராடணும், நேக்கு வேற வழி இல்லை என்றவாறு புலம்பிக் கொண்டே குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள் பெண்ணவள். அப்பொழுது கதவை திறக்கும் பொழுதுதான் அவள் என்ன ஓட்டத்தில் இந்த கேள்வி வந்தது. ஐயையோ, உடுப்பு எதுவும் இல்லையே என்று. என்ன செய்வதென்று அறியாமல் விழித்து கொண்டே இருந்தவளை தூக்கத்திலும் கண்டு கொண்டவன் போல், என்னடி அப்படி நின்று சைட் அடிச்சிட்டு இருக்க என்று நக்கலாக கேட்க, ஹா என்றாள் பெண்ணவள். உன் புருஷன் தானே, நல்லா பாருடி, என்ன போர்வை டிஸ்டர்பன்ஸா இருக்கா, அதான் சட்டை போடாம தானே படுத்திருக்கேன் என்று கொஞ்சமும் கூச்சம் என்றால் என்னவென்றே தெரியாதது போல் பேசிக்கொண்டிருக்க அவளோ, ஐயோ வெக்கம் இல்லாம இப்படி இருந்துட்டு என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுறேலே அபச்சாரம் என்று கண்களை இறுக மூடியவாறே கேட்க, ஏறும் நான் எப்படி வேணா இருப்பேன், ஏன் எதுவும் இல்லாம கூட இருப்பேன், உனக்கு என்னடி வந்துச்சு, உனக்கு இருக்க முடிஞ்சா இரு என்று அவன் முடிக்கும் முன்பே இவளோ பெரிய மேதாவி போல, அப்போ இருக்க முடியலனா என்று அவள் கேட்க எத்தனிக்க, இருக்க முடியலனாலும் இருந்துதான் ஆகணும் என்று சொல்லியவனின் தலையில் தனக்கு அருகில் இருக்கும் பூஜாடியை போட்டு கொன்றால் என்ன என்பது போல்தான் இருந்தது. அதெல்லாம் விடுங்கோ, நேக்கு இப்போ உடுப்பு வேணும், நான் எதை போடுறது என்று கேட்க, அதோ அந்த அலமாரியில் என் ஷர்ட் தொங்குது, அது போட்டுக்கோ, வேணா என் பேண்ட்டையும் போட்டுக்கோ என்று கொஞ்சமும் மூளையே இல்லாதவன் போல் கூறினான் அக்னி. அவனை ஓர் வெற்று உணர்ச்சியோடு பார்த்தவள் என்ன சொல்றேன் என்று கேட்க, அப்போதே தான் சொல்லிய கூற்றின் முட்டாள்தனத்தை உணர்ந்தவன், ரேவதியை காட்ட ட்ரெஸ் கேளு, உனக்கு நிறைய வாங்கி வைக்க சொன்னேன் என்று கூற, அவ இப்ப தூங்கிட்டு இருப்பாளே, அவளை போய் எப்படி தொந்தரவு பண்றது என்று வைதேகி கேட்கவும், அதெல்லாம் அவங்க இப்போ முழிச்சுட்டு தான் இருப்பாங்க, எங்க வச்சிருக்காங்கன்னு மட்டும் ஃபோன் பண்ணி கேளு என்று கூறிவிட்டு மல்லாக்கப்படுத்து கொண்டான் அக்னி. ஏதோ ஹனிமூனிற்கு வந்தவன் போல். வைதேகி தலையில் அடித்து கொண்டவளாக ரேவதி அவளிடம் முன்னரே கூறியிருந்த குவார்டர்ஸின் டெலிகாமிற்கு அழைப்பு விடுக்க, அங்கே அதை எடுத்த பெண்மணியோ அவளின் சொற்கிணங்கி ரேவதியிடம் கொடுக்கவும், தனக்கான ஆடைகள் எங்கே இருக்கிறது என்ற விவரத்தை அறிந்து கொண்டவள் சென்று அதை எடுத்து கொண்டாள். அவைகளை ரேவதி அதே அறையில் இன்னொரு அலமாரியில்தான் வைத்திருந்தார். எடுத்து பார்த்தவளுக்கு அவ்வளவு அதிர்ச்சி. முப்பது செட் பாவாடை தாவணி மற்றும் நாற்பதுக்கும் மேற்பட்ட சேலைகள் அனைத்தும் நயம்பட்டால் நெய்யப்பட்டவை. அவைகளின் தரத்தை அவளது சிறு கரங்களில் தொட்டு பார்த்தே தெரிந்து கொண்டாள். ஒவ்வொன்றும் நிச்சயமாக இருபதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் இருக்கும். அதை அணிந்தால் ராஜகுமாரி போல் இருப்பாள் வைதேகி. ஆனால் அவளை போன்ற ஒரு எளிமை விரும்பிக்கு இவையெல்லாம் சற்று பிடிக்காதது. அதனால் அக்னியிடம் மெதுவாக சென்று அங்கே இருந்த மேஜையை தட்டியவள் சார் என்று வழக்கம் போல் கூப்பிட அவனுக்கோ சுல்லென்று ஏறியது. எத்தனை முறை உன்கிட்ட நான் என்ன சார்னு கூப்பிடாதேன்னு சொல்லியிருக்கேன், ஆனா நீ மறுபடியும் மறுபடியும் செய்யற என்று கோபம்தான் பொத்து கொண்டு வந்தது அக்னிக்கு. சற்றென்று அவளின் கரங்களை பிடித்து விருட்டென்று இழுத்தவன் தன் அருகே படுக்கையில் போட்டு அவளுக்கு மேலே வந்தான். அவ்வளவுதான், வைதேகிக்கு உயிர் உடலை விற்று பறந்தே சென்று விட்டது. தன்மேல் அந்த அரக்கனை பார்த்து கொண்டே மூச்சிரைத்தவாறே படுத்து கொண்டிருந்தாள் பெண்ணவள். அவளுக்கு கத்த கூட திராணி இல்லை. ஏனென்றால் அவளுக்கு தொண்டை குழியில் மூச்சு அடைத்து கொண்டிருந்தது. அக்னியோ அவளை பார்த்து கொண்டே, ஏண்டி எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் மாமான்னு கூப்பிடுன்னு, அவ்வளோ கொழுப்பா உனக்கு? இதை பாரு, நீ என்கிட்ட எப்படி இருக்கியோ அதுக்கு பத்து மடங்கு நான் இருப்பேன். என்கிட்ட நீ அன்பை காட்டு என்னை மனுஷனா மாத்துன்னு எத்தனை தடவை சொல்றேன், ஆனா கேட்க மாட்டேங்கிற மவளே. இனி என்கிட்ட பயப்படுறது அழுவுறது ஓடி போறதுன்னு இதை ஏதாச்சும் வேலை வச்சுக்கிட்ட இப்ப இப்படி ஏறின அடுத்து என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அதை அப்படியே கொண்டு போறதுக்கும் எனக்கு ரொம்ப நேரமும் ஆகாது. ஆனா உன் அனுமதி இல்லாம நான் உன்னை தொடமாட்டேன் என்று அவன் முடிக்க, நம்ம மைண்ட் வாய்ஸ், ஓ அப்ப இப்ப நீங்க பண்றது மட்டும் என்ன ராசா, சமூக சேவையா என்று தான் கூவுகிறது. பின்னென்ன மக்களே, அனுமதி இல்லாம கை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எப் எப்ப பார்த்தாலும் அவன் மேல பாஞ்சா என்ன நினைக்கிறது? ஆனால் அவன் சொல்ல வருவது அது அல்ல.
ஓர் எல்லை கோட்டிற்குள் முடித்து கொள்வான். அவளது அனுமதியின்றி அவளை தொடமாட்டான் அக்னி. அவன் தொடமாட்டான் என்று கூறுவது தாம்பத்திய ரீதியாக அவளை தீண்ட மாட்டான் என்பதாகும். ஆனால் இவ்வாறு அவளிடம் சில தகராறு செய்வது, அவள் மீது பாய்வதும், அவள் இதழ்களை பிடித்து சுவைப்பதும் என்பதெல்லாம் காச்மூச் என்று கத்தி கொண்டிருக்கும் அவனது குந்தாணி மாமியை அடக்க அவன் எடுக்கும் ஆயுதமே. ஒவ்வொருவரை அடக்க ஒரு ஆயுதம் உண்டு. இவளோ மலரினும் மெல்லியவள். இவளிடம் தனது உடல் பலத்தை காட்டினாள் என்றால் பெண்ணவள் பரலோகமே போய்விடுவாள். அதனால் இவ்வாறு செய்கிறான். ஆனால் இனி நடக்கப் போகும் விஷயங்கள் இந்த ஒரு நெருக்கத்தையும் எவ்வாறெல்லாம் மாற்றும் என்பதை காலம்தான் அறியும். இங்கே அவனது அசுர உடலுக்கு கீழே புழுவை போல் நெளிந்து கொண்டிருந்தாள் வைதேகி. அப்பொழுது தான் இருக்கும் நிலையை அக்னி சற்று அழுத்தமாக அவளை பார்த்தவன் இப்பொழுது அவளின் அமைதி அவனை ஏதோ செய்ய உணர்கிறான். இத்தனை நாள் அவளிடம் அவன் நாடியது இந்த அமைதியே. அந்த அமைதி இப்பொழுது கிடைக்கிறது. ஆனால் காதலினாலோ அன்பினாலோ அல்ல, மாறாக எங்கே இனி இவனிடம் போராடினால் தன்னை சூறையாடி விடுவானோ என்ற பயத்தினால். என்னதான் அவன் ஆண் மகனாயினும் அந்த கன்னியின் எண்ண ஓட்டத்தை அவள் கண்வழியே துல்லியமாக படித்து கொண்டிருந்தான். எனவே அவளை விட்டு விலகி தள்ளி படுத்தவன் அதுதான் சமயம் என்று சட்டென எழுந்து அமர்ந்து வைதேகி கைகளை பிடித்தவாறு, என்னோட குறிக்கோள் இது இல்லடி, எனக்கு வேண்டிய நிறைய விஷயங்கள் கிடைச்சதில்லை, அதனால காலப்போக்கில் நான் எது வேணும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் அடையாம விட்டதில்லை. அதே மாதிரி தான் நீ எனக்கு வேணும். இந்த மாதிரி நடந்துக்கிட்டதுக்கு உன்கிட்ட மன்னிப்பு எல்லாம் கேட்க மாட்டேன். காரணம் இது நீயே தேடிக்கிட்டது. இனியும் இதே மாதிரி ஏதாவது பண்ணி நீயா வாங்கி கட்டிக்காத. திரும்பவும் சொல்றேன், எத்தனை நாள் ஆனாலும் சரி நீ தலையாட்டாம நான் உன்னை தொடமாட்டேன். ஆனா அதையே அட்வான்டேஜா எடுத்துட்டு தப்பிக்க நினைச்சேன்னா உன்னை கூட வச்சுக்க வேற வழி இருக்கு. திரும்பவும் சொல்றேன், அதை நான் காட்டினா நீ தாங்க மாட்டேன் என்று அவளை இறுக பற்றியவாறு அந்த படுத்த நிலையிலேயே இருந்து கூட எழும்பாமல் அமர்ந்திருந்த வைதேகியிடம் இவ்வளவு கூறிக்கொண்டிருந்தான் அக்னி. இவளோ அப்பொழுதுதான் தான் செய்த முட்டாள்தனத்தை உணர்ந்து கொண்டாள். என்னை மாமா என்று கூப்பிட சொல்கிறான். அந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால்தான் தற்பொழுது அவனின் இந்த ராட்சச கோபத்தில் இருந்து தப்பிக்க முடியும். அவ்வாறு கூப்பிட்டுதான் தொலைவோம். அதை செய்தால் தற்போது இவன் அமைதியாக இருப்பான், தன்னை இவ்வாறு துன்பப்படுத்த மாட்டான் என்பதை அந்த மங்கை இப்பொழுதுதான் உணர்கிறாள். ஆனால் இவளது அறியாமை என்னவெனில், கதிரவன் கூட மேற்கே உதிக்கும். ஆனால் அந்த மதில் சுவரை தாண்டுவது என்பது காற்றிற்கும் கூட இயலாத ஒரு செயல். அப்படி இருக்க தென்றல் போன்று இவள் அதை செய்ய துணிந்து கொண்டிருக்கிறாள் என்றால் அது கேளிக்கைதானே. என்ன முழிக்கிற என்று அக்னியின் உருமலுக்கு பதில் அளிப்பவள் போல், மன்னிச்சிருங்க மாமா, இனி அப்படி கூப்பிட மாட்டேன், ஆனா இனி இப்படி பண்ணாதேல் என்று தலையை குனிந்தவாறே கூறியவளை தாடையை மெலிதாக தன் விரல் கொண்டு நிமிர்த்தியவன், இந்த பாரடி, இந்த ஒரு வார்த்தை போதும், இப்படி நீ சொல்ல அதை நான் கேட்டுட்டே செத்து போனா கூட நிம்மதியா போவேண்டி, இனி இப்படியே கூப்பிடு, புரியுதா என்பது போல் சொல்லிவிட்டு, இப்போ கிளம்பு, ஆல்ரெடி டெம்ட் ஆயிட்டேன், பிடிச்சி ஏதாச்சும் பண்ணிட்டேன்னா என்ன சொல்லக்கூடாது என்று கூறியவாறு மல்லாக்கப்படுத்தி விட்டான் அக்னி.
இங்கு புரியாது பார்த்து கொண்டிருந்தவளோ இனி என்ன செய்வது என்று அறியாமல் அந்த அலமாரியில் சென்று தனக்கென ஒரு குங்குமம் மற்றும் பச்சை நிறத்தில் இருந்த பாவாடை சட்டை தாவணியை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். குளிக்கும்போது அவன் செய்த சில்மிஷங்கள் நினைவிற்கு வர இனி அவன் சொல்வதை கேட்டுக்கொண்டு சில நாட்கள் ஓட்டுவதென்று முடிவெடுத்தாள் வைதேகி. உடையை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தாள். ஒரு முறை அவனை பார்க்க சற்று மலைத்துதான் போனாள். அவள் குளிக்க எடுத்துக்கொண்ட ஒரு முப்பது நிமிடத்தில் அயர்ந்து தூங்கியிருந்தான் அக்னி. ஆனால் முன்னர் கண்ட அரக்கன் இல்லை, மாறாக குழந்தை போல் தெரிந்தான். சிறிது பிரிந்திருக்கும் உதடுகள், தலையணையை கட்டிக்கொண்டு அவன் படுத்திருக்கும் அந்த கோலம் ஒரு சிறுவன் போல் அவனை காட்ட, இவாளா கொஞ்ச நேரம் முன்னாடி இப்படி அராஜகம் பண்ணிட்டு இருந்தா, ஆனா தூங்குறப்போ குழந்தையாட்டம் இருக்கா, அடச்சி இவாளா குழந்தை, எலும்புனா தெரியும் இவ ஆட்டம் என்னன்னு என்று புலம்பியவளிடம், எங்க அந்த சிங்கத்தோட காதுகிட்ட போய் சொல்லு பாப்போம் என்று மனசாட்சி பெட்கட்ட, ஐயோ அவ்வளோதான், என்னை முழிச்சா விழுங்கிருவா என்று மனதிற்குள்ளேயே அலறியவள் தலையில் துண்டை கட்டி கொண்டு துளசி செடியை நோக்கி சென்றாள். இந்த ரணகளத்தில் அவளின் மெல்லிய மனதை நிதானமாக வைக்க உதவுவது அந்த தெய்வ பக்தியே. தனக்கு ஏதும் நன்மை கிடைக்காதா என்ற ஏக்கத்தோடு அந்த துளசி செடியை பூஜிக்க துவங்கினாள் பெண்ணவள். கண்களில் நீர், மனதில் சிறு நம்பிக்கை தன் பெருமாள் மீது. பூஜையை முடித்தவள் திரும்ப அங்கே ரேவதி அம்மா நின்று கொண்டிருந்தார். அவளை அவ்வளவு அசரையுடன் பார்த்து கொண்டு, உன்னால இந்த வீட்டுக்கே ஒரு புண்ணியம் வந்த மாதிரி இருக்கு தாயி, எம்புட்டு அழகா பூஜை பண்ற, மங்களகரமா இப்படி காத்தாலேயே உன்னை பாக்குறதுக்கு என்ன புண்ணியம் பண்ணேனோ தாயி என்று நெற்றி முறித்தவரை அழகிய புன்னகையோடு பார்த்தவள், எங்க ஆத்துல தினமும் இது நடக்குமா, அதான் இங்கேயும் பண்ணேன், அப்புறம் காலையில உங்களை தொந்தரவு பண்ணிட்டேனா என்றவரிடம் சிரித்தவாறு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாயி, சரி உள்ள வரியா உனக்கு காஃபி போட்டு தரேன் என்று ரேவதி கூறவும், நான் இங்க விருந்து சாப்பிடலாம் வரலம்மா, நேக்கு ஒவ்வொரு நொடியும் பயத்தோடு தான் கழிகிறது, அந்த பெருமாள் கிட்ட வேண்டது மட்டும்தான் எனக்கு ஒரே நிம்மதி, நேக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, அதனால என்னை இப்படியெல்லாம் கவனிச்சுக்காதேல் என்று அமைதியாக கூறிய வைதேகியின் தலையை கோதிவிட்டவர், சரி தாயி உனக்கு வேணுங்கிறப்போ கேளு, அம்மா எது வேணாலும் கொண்டு வரேன் சரியா என்று மலர்ந்த முகத்தோடு கூறிவிட்டு சென்றவரை பாவமாக பார்த்தாள் வைதேகி. எவ்வளோ நல்லவளா இருக்கா, இவாளெல்லாம் எப்படித்தான் இந்த ராட்சசங்கிட்ட வேலை செய்கிறாளோ, ஒருவேளை அந்த அம்மாவோட மனசை காயப்படுத்திட்டேனோ இல்லைன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவ போகும்போது சிரிச்சுட்டே தான் போனா. சரிடி வைதேகி, இதை பத்தி நினைச்சிட்டு இருக்காதே, நோக்கு பெருமாள் ஒரு நல்ல வழியை காட்டுவார், அதுக்காக காத்திரு என்று அவளுக்கு அவளே ஆறுதல் கூறிக்கொண்டாள். ஆனால் அந்த சிறு பெண் அறியாத ஒன்று, ரேவதி அவளின் மனநிலையை நன்கு புரிந்து கொண்டுதான் வேறு எதுவும் பேசாமல் சென்றார் என்பதே. இப்பொழுது வந்த பெண்ணிடம் ஏதோ திருமணமாகி புகுந்த வீடு வந்தவள் போல் காஃபி குடிக்கிறியா டீ குடிக்கிறியா என்று உபசரிப்பு செய்தால் அவளுக்கு அது சற்றும் பிடிக்காத ஒன்றாகத்தான் இருக்கும் என்று.
எல்லாவற்றிற்கும் மேலாக அவளை அக்னி வலுக்கட்டாயமாக அழைத்து வந்ததால் இவ்வாறு அவள் அவளிடம் நடந்து கொள்வது அவ்வளவு சரியாக இருக்காது என்பதை வைதேகியின் அந்த பேச்சிலிருந்து விளங்கியதுதான். பின்னர் எதுவும் பேசாமல் சிரித்து கொண்டே சென்றிருப்பார் வைதேகி அம்மா. அவரும் ஒரு பெண்தானே. வைதேகி அங்கே இருந்த ஒரு திட்டில் அப்படியே அமர்ந்து விட்டாள். தன் நிலையை எண்ணி கண்ணீர் கூட வர மறுத்தது. அந்த திட்டில் சாய்ந்தபடியே சிறு வயதிலிருந்து தன் வாழ்வில் நடந்த அழகிய நினைவுகளை திருப்பிக் கொண்டிருந்தாள் பெண்ணவள். ராமுவுடன் ஓடியாடி விளையாடியது, தாத்தாவிற்கு தாயாக மகளாக அனைத்துமாக உடனிருந்து அரவணைத்து கொண்டது, அம்புஜத்திற்கு ஒரு மகள் போல் இருந்தது, அவளோடு சேர்ந்து கோவில் சென்றது, அவள் மடியில் படுத்து உறங்கியது, அவள் கற்பிக்க இவள் படித்தது என்று அனைத்துமே அவள் மனதில் ஒரு திரைப்படம் போல் ஓடியது. நான் என்ன தவறு செஞ்சேன்? ஏன் எனக்கு இந்த சோதனை? என் போன்ற ஒரு அமைதி விரும்பியே என்னோட கணவனா வேணும்னு தானே நான் நினைச்சேன். ஆனா என் வாழ்க்கையே இப்படி சூறாவளியில மாட்டிக்கிட்ட மாதிரி ஆகிடுத்தே என்று அவளது மனம் கிடந்து உழன்றது. இவ்வாறு கற்பனை செய்து கொண்டே இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பாள் என்று அவளுக்கே தெரியாது. அவ்வாறு கனவு கண்டவாறே அங்கே அமர்ந்திருந்தவளை, ஏண்டி என்ன தியானம் பண்ணிட்டு இருக்கியா? அதுக்கு இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்க, வீட்டுக்குள்ள வா என்று குபீர் சத்தம் உசுப்பிவிட சட்டென்று திரும்பி பார்த்தவள் அங்கே பால்கனியில் சட்டை போடாமல் நின்று தன்னை பார்த்து கொண்டே கையில் காஃபியை வைத்து குடித்து கொண்டு நிற்கும் அக்னியை பார்த்து எச்சில் விழுங்கினாள். இவன் கண்ணில இருந்து கொஞ்ச நேரம் மறைஞ்சிருப்போம்னு வந்தா எப்ப பாரு முன்னாடியே வந்து நிக்கிறான். சட்டை போடுற பழக்கமே கிடையாதா? எப்ப பார்த்தாலும் ஷோ காட்டிட்டே நிக்கிறான் என்றவாறு அவளது மனம் குமுறியது. ஆனால் அதை வெளியே கூறினால் இதற்கு வேறு ஏதாவது விளக்கம் கூறுகிறேன் என்று அவளை இழுத்து வைத்து ஏதாவது செய்வான் இந்த பாதகன், வம்பெதற்கு என்று பெண்ணவளும் முழித்து கொண்டிருக்க, I want answer என்றான் அக்னி. அவள் ஹான் என்று விழிக்க, எனக்கு உன்னோட இந்த மொழியெல்லாம் வேண்டாம், எதுக்கு அங்க உட்கார்ந்துட்டு இருக்க அதை சொல்லு என்று கேட்கவும், ஏதோ இவன் என்னை சுற்றுலாக்கு அழைத்து சென்ற மாதிரி இங்கே சுற்றி பார்க்க பல இடம் இருக்கிறது, நான் தான் ஒரு இடத்தில் மட்டும் உட்கார்ந்திருக்கிறேன் என்பது போல் கேட்கிறானே என்று அவள் நினைத்து கொண்டிருக்க, சரி சரி உனக்கு அங்கதான் இருக்க பிடிச்சிருக்குன்னா இரு, உன் வீடு தானே, நீ எங்க இருந்தா என்ன, ஆனா ரொம்ப நேரம் இருக்காத, கொஞ்ச நேரத்துல வெயில் வந்துடும், என் பொண்டாட்டிக்கு வெக்கையா இருக்கும், ஸோ சட்டுன்னு உள்ள வா என்றவாறு காஃபியை உறிந்து கொண்டு அவளை பார்த்து கொண்டிருந்தவனை பெருமூச்சு வாங்க பார்த்தாள் வைதேகி. அது பூஜை முடிச்சுட்டு இங்க செத்த நேரம் இருக்கலான்னு நினைச்சேன், அதான் இங்க அதான் ஏதோ உள்ள போயிடுறேன் என்றவாறு தன் பாவாடையை தூக்கி பிடித்து கொண்டே உள்ளே சென்றாள். அவள் உள்ளே வரவும் ரேவதி அம்மாவோ, என்ன தாயி இம்புட்டு நேரம் தோட்டத்து பக்கமா உட்கார்ந்துட்டு இருந்தியா? சரி ரொம்ப நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு தாயி நீங்க உட்காந்து. இந்தா தாயி தோசை சுட்டு வச்சிருக்கேன், சாம்பார் நீ சாப்பிடுவேன்னு சொல்லிச்சு தம்பி, மிதமான காரம்தான் போட சொல்லிச்சு, வந்து சாப்பிடு தாயி என்று கூறவும் எனக்கு வேண்டாம் என்று அவள் கூறும் முன், சாப்பிட்றியா இல்லை ஏன் ஸ்டைலில் ஊட்டி விடணுமா என்று கூறிக்கொண்டே அக்னி கீழே இறங்கினான். அக்னி வரவும் அவனுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு ரேவதி அம்மா சாப்பிடு தாயி என்றபடி விலகிச் செல்ல இவளோ பயந்து கொண்டே அங்கிருந்து ஓட பார்க்க அதற்குள் இரண்டே அடியில் பெண்ணின் அருகில் வந்தான் அந்த அழகிய அசுரன். அவள் இடையோடு வளைத்து பிடித்தவன், எங்க ஓட பார்க்கிற என்று கேட்க, விடுங்கோ நீக்கு பசிக்கல நான் போய் என்று இழுக்க, எங்க போற என்று புருவம் தூக்கி அக்னி கேட்கவும், போறதுக்கு எங்கடா இடம் இருக்கு, அதான் இப்படி கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கியே என்று பார்க்கவும், இப்போ பார்க்க கூண்டு மாதிரி தான் தெரியும், ஆனா இந்த கூண்டு தான் உன்னோட வீடு, புரிஞ்சுதா என்று அக்னி கேட்கவும், சரி என்னை விடுங்கோ நேக்கு சங்கோஜமா இருக்கிறது என்று நெளியவும், இப்ப சாப்பிட்றியா இல்லையா என்று கேட்டான் அக்னி. நேக்கு பசிக்கல என்று அவள் கூறவும், அப்போ வேற வழி இல்லை என்று கூறியவனை வியப்பாக பார்த்தவள், என்ன சொல்றேன் என்று கேட்க, ஏன் ஸ்டைல்னா என்று அங்கே ஹாட் பாக்ஸில் வைக்கப்பட்டிருந்த தோசையை பிய்த்து தன் வாயில் வைத்து மின்னல் வேகத்தில் அவள் இதழ்களுக்கு அருகே குனிந்தான் அக்னி. அவளோ அம்மா நான் சாப்பிடுறேன் என்று கத்தியவாறே தன் பலம் கொண்டு அவனை தள்ள அவன் கீழே விழவில்லை. ஆனால் விலகி நின்று கொண்டான். அதற்கு அர்த்தம் அவள் தள்ளியதில் ஒன்று அவன் விலகவில்லை, தானாகத்தான் விலகியிருக்கிறான். அந்த பயம் இருக்குல்ல, ஒழுங்கா அடம்பிடிக்காம சாப்பிடு, புரியுதா என்று கூறிவிட்டு மேலறையை நோக்கி சென்றான் புயல் வேகத்தில். இவளோ இதுக்கு என்ன சாவடிச்சிடலாண்ட பாவி என்றவாறு தலையில் அடித்து கொண்டே அங்கே வைக்கப்பட்டிருந்த இரண்டு தோசைகளில் சிறிதளவு சாம்பாரை ஊற்றி கடகடவென்று விழுங்கி விழுங்கத் தொடங்கினாள். ஒரு வழியாக அவள் சாப்பிட்டு முடித்திருக்க அப்பொழுது அக்னி கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தான். அப்பொழுதே சாப்பிட்டு முடித்து எழப்போன வைதேகியை நிறுத்தி, எங்கடி போற என்று கேட்க, அது தட்டை கழுவ போறேன் என்று கூறவும், அதை கழுவெல்லாம் வேணாம் இங்கே வை என்றவாறு அந்த தட்டை வாங்கி அதிலே தனக்கான தோசைகளையும் சாம்பாரையும் ஊற்றிக்கொண்டு அதிலேயே சாப்பிட்டான் அக்னி. இவளோ பைத்தியமாய்வன் என்பது போல்தான் பார்த்து கொண்டிருந்தாள். காரணம், வழக்கமாக இதை பெண்கள் தான் செய்வார்கள். ஆனால் இவனோ பித்து பிடித்தவன் போல் நம் தட்டை வாங்கி சாப்பிடுகிறானே என்றுதான் அவள் மனம் கிடந்து குழம்பியது. வழக்கம் போல் அவளது அந்த பார்வையில் அர்த்தம் தெரிந்து கொண்டவனாக, அப்படியெல்லாம் ஒன்றும் சட்டம் கிடையாது, பொண்டாட்டி தட்டுல இருந்து புருஷனும் சாப்பிடலாம் என்றவாறு அவள் முகத்தை கூட பார்க்காமல் கூறிவிட்டு தன் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தான். நீ பாட்டுக்கும் பொண்டாட்டிங்கிற, நாங்க ஒருத்தி தலைய ஆட்டலையேடா என்று வைதேகி மனதிற்குள் குமுறி கொண்டிருக்க, நீ ஆட்டலனாலும் நீ தான் என் பொண்டாட்டி என்றவாறு மீண்டும் சாப்பிட்டு கொண்டிருந்தான் அந்த அசுரன். இவளுக்கோ இங்கே பேசாமல் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்பது போல்தான் இருந்தது. இவ்வாறு ஒரு கலவரம் நடந்து கொண்டிருக்க அங்கே ஒருவர், ஐயா அக்னி ஐயா என்ன வர சொன்னீங்களாமே என சத்தம் கொடுத்து கொண்டே ஒருவர் வர, ம் வாங்க, நான் ரேவதி அக்கா கிட்ட சொல்லியிருந்தேன், நீங்க தானா அது என்று வினவவும், ஆமாய்யா நான் தான் அந்த கந்தசுவாமி, தாலி செய்ய சொல்லி ஆர்டர் கொடுத்திருந்தீங்களே, இதோ நான் தங்கத்தை வாங்கிட்டு வந்துட்டேன், நீங்களும் உங்களை கட்டிக்க போற பொண்ணும் சேர்ந்து வந்து நின்னீங்கன்னா பூஜை பண்ணி செய்ய ஆரம்பிச்சிடலாம் என்று அவர் கூறவும் ஸ்தம்பித்து போன வைதேகி அதை தன் மனதிற்குள்ளே என்னவென்று போட்டு புரிந்து கொள்ள முனையும் முன், நாளைக்குள்ள ரெடி ஆயிடும்ல, நாளை மறுநாள் கல்யாணம் என்று அவன் கூற வைதேகிக்கு இப்பொழுது மூச்சே முட்டிவிட்டது. பெருமாளே, காலையிலிருந்து இவன் நம்மளாண்ட கல்யாணம் கல்யாணம்னு உளறிண்டு தான் இருக்கான்னு நினைச்சேன். ஆனா இவன் என்னடான்னா நாளை மறுநாள் கல்யாணம்னு சொல்றானே, என்ன நடக்கிறது இங்கே என்பது போல்தான் இருந்தது வைதேகிக்கு. அப்போது ஐயர் அவள் பக்கம் திரும்ப, இது என்று அவர் கேட்க வர, இவதான் நான் கட்டிக்க போற பொண்ணு என்றான் அக்னி. சரி தம்பி என்று அவரும் கூறி முடிக்க இவள் ஏதோ கூற வர அவளின் கையை பிடித்து அழுத்தினான் அக்னி. அதுவே மிகவும் கண்டிப்பாக இருக்க அதனால் அமைதியாகி போனாள் வைதேகி. இப்போது அங்கே ரேவதியை அழைத்த அக்னி, என்ன ரேவதி அக்கா, அங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்க தானே என்று கேட்க, ஆமா தம்பி, நீங்க போய் பூஜை பண்ணிட்டு தாலி செய்ய வேண்டியதுதான் பாக்கி என்று அவரும் கூறி முடிக்க, பொற்கொள்ளர் அப்போ வாங்க தம்பி, நல்ல நேரம் முடிய போகுது என்று கூறி அக்னியை அழைத்து கொண்டு சென்றார். அக்னிக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனால் ஒரு காரணத்திற்காகத்தான் இதை செய்கிறான். வைதேகிக்கு இப்பொழுது தூக்கி வாரி போட்டு விட்டது. இவ்வளவு நேரம் பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தாள் அவன் அருகே. ஆனாலும் தெய்வ பக்தி என்று வந்துவிட்டால் அவளுக்கு அனைத்தும் துச்சம். பயத்திற்காக தெய்வத்தை பொய்யாக பூஜிக்க முடியாது. ஒரு புனிதமான பூஜையை அதன் கண்ணியம் குறையும்படி இவ்வாறு எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்ய முடியாது. தனக்கு விருப்பமே இல்லாத திருமணம் கட்டாயமாக நடக்கப் போகிறது. அதற்கு ஏன் தெய்வத்தை பூஜித்து தாலி செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் சபதம் பூண்டவள், பொறுத்தது போதும் பொங்கியெழு என்பது போல், இல்ல வரமாட்டேன் என்று பட்டென்று கூற கூறியவளை மூவரும் திரும்பி பார்த்தனர். அக்னியின் கண்களோ சிவக்கத் தொடங்கின. இல்ல என்று அவள் தயங்கி தயங்கி கூற, வைதேகி இது விளையாடுறதுக்கான நேரம் இல்ல வா என்று அக்னி கூறவும், இல்ல இதெல்லாம் தப்பு, தாலிங்கிறது ஒரு புனிதமான விஷயம், ஒவ்வொரு பொம்மை நாட்டிக்கும் அது இன்னொரு பிறப்பு, அதை நீங்க இந்த மாதிரி துச்சமா பண்றது நேக்கு பிடிக்கல, நான் போறேன் என்றவாறு தான் என்ன செய்கிறோம் என்பதை அறியாது அங்கிருந்து வாசல் நோக்கி ஓட அக்னி சற்றும் சலனமின்றி அவள் பின்னே நடந்து வந்தான். அப்பொழுது அவள் ஒரு உயரமான ஆள் மீது மோத, அது வேறு யாரும் இல்லை மக்களே, ஊரிலிருந்து தன் விதியை கருவிக்கொண்டே வந்த நம்ம குரு பயல்தான். டயர்டாக வந்து நின்றவனின் மேல் மோதிய வைதேகி அவனை பாவமாக பார்க்க, இவன் அவளை பார்த்து, அண்ணி நீங்க என்று அவன் வாயை திறந்து கேட்கவும், உங்க அண்ணா தெய்வத்தை வச்சு பெரிய பாவ காரியம் பண்றா, தாலிங்கிறது எவ்வளவு புனிதமானது, அதை போய் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம ஏதோ இவ ஆசைப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கா என்று அவனிடமே அழுது புலம்பிக் கொண்டிருந்த நேரம் இதை கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அக்னியோ அவளை இழுத்து பலார் என்று ஒரு அறைவிடப் போக அப்பொழுது அண்ணா என்று அவன் மெதுவாக சத்தம் கொடுக்கவும் அவன் திசையை பார்த்தவன் கையை கீழே போட்டுவிட்டு, நீ எங்கடா இங்க, எப்ப வந்த என்று கேட்டான் அக்னி. கேப்பீங்கன்னா கேப்பீங்க, முன்னாடியெல்லாம் மூச்சுக்கு முந்நூறு வாட்டி டே குருன்னு கூப்பிட்ட மனுஷன் என்னை மறந்தே போயிட்டீங்க என்று நினைத்து கொண்டே அண்ணா உங்க பிஏ என்று கூற, இப்ப அதுக்கு என்னடா, எதுக்கு வந்த, முதல்ல விலகு என்று அவனை தள்ளிவிட்டு அவன் பின்னால் ஒளிந்து கொண்டிருந்த வைதேகியை பிடித்து இழுத்து, ஒழுங்கா மரியாதையா உள்ள போயிடு இல்ல என்று பற்களை கடித்தவாறே கூறினான். ரேவதியோ அவன் நிலையை கண்டு பயந்தவர் அவளை மெல்லமாக அழைத்து கொண்டு, வா தாயி, தம்பி ரொம்ப கோவப்பட்டுச்சுன்னா பிரச்சனை ஆயிடும், நீ வா என்றவாறு அவளை அழைத்து கொண்டு செல்ல அவளை முறைத்தவாறு பார்த்து கொண்டிருந்தான் அக்னி. இங்கே குருவிடம் திரும்பி பலாரென்று அவனை அறைந்தான் அக்னி. குருவோ கன்னத்தை பிடித்து கொண்டு அண்ணா என்று கத்தவும், என்னடா இப்ப இருக்கிற டென்ஷன்ல நோய் நோயின்னு என்று கத்தவும், நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானடா போயிட்டு இருந்தேன் என்று மனதிற்குள் புலம்பியவாறே, அங்க எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு வந்துட்டேன்னா, அந்த பொண்ணு கூட கடைசியில சரண்டர் ஆயிருச்சு, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்க இனிமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கலாம்ண்ணா இவ்வாறு கூறிவிட்டு அவனது அறையை நோக்கி சென்றான் குரு. அவனிடம் தலையசைத்து விட்டு பூஜையை அறையை நோக்கி வந்தான் அக்னி. இங்கே தாலி செய்யும் பூஜையில் அமர்ந்து கொண்டிருந்த வைதேகியின் அருகே வந்து அமர்ந்தான் அக்னி. விலகிச் செல்ல வந்த வைதேகியை கோபம் கொப்பளிக்க பார்த்து அமர வைத்தான். பயத்தில் நடுங்கியவாறே அமர்ந்திருந்தவள் அங்கிருந்த தெய்வத்தின் சிலையை பார்த்து கொண்டே, கடவுளே என்னை காப்பாத்துங்கோ என்றவாறு மட்டுமே பிரார்த்தனை செய்து கொண்டே அவ்வளவு நேரமும் அமர்ந்திருந்தாள். பூஜை முடிந்து தாலியும் செய்தாகிற்று. மனமோ உடைந்து போனாள் பெண்ணவள். எவ்வளவு புனிதமாக சந்தோஷம் மேலோங்க ஆசிகள் பொழிய நடக்க வேண்டிய ஒரு பூஜை ஏதோ தினமும் காலை பஜனை பாடுவது போல் சட்டென்று இவ்வாறு நடந்து முடிந்து விட்டது என்று அவள் மனம் கிடந்து கண்ணீர் விட்டது.
முடிந்த
இங்கு பூஜை முடித்து கொல்லர் வெளியே செல்ல ரேவதியும் அவரை வழியனுப்பச் செல்ல அவர்களை தொடர்ந்து பூனைக்குட்டி போல் வெளியே செல்ல பார்த்த வைதேகியின் கரங்களை இழுத்து சுவற்றில் சாய்த்து பிடித்து இரு கைகளுக்குள்ளும் அவளை சிறை வைத்தவன், எவ்வளோ வாட்டி கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன், அதையும் மீறி ஓட பாக்குற நீ, கொன்னுடுவேன், சமத்து பிள்ளையா வீட்டில் உட்காரு, நாளைக்கு கண்டிப்பா கல்யாணம் நடக்கும் என்று அவளின் அந்த நடுக்கத்தை பொருட்படுத்தாமல் உருமியவன் அங்கிருந்து சென்றான்.
பிடி
அவளோ அப்படி கீழே அமர்ந்து குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருந்தாள். அவ்வளவுதான், நமது வாழ்க்கையை மொத்தமாக முடிந்துவிட்டது என்று முடிவெடுத்தவள் எழுந்து வெளியே வர ரேவதி தான் அவளை சமாதானம் செய்து அறை அறைக்கு சென்று விட்டார். அப்படியே வேறொரு திசைக்கு மாறினால் இங்கே ஒருவனோ கையில் ஒரு போட்டோவை வைத்து பார்த்து கொண்டு கோணலாக ஒரு சிரிப்பு சிரித்து கொண்டே, யாரடா இவ, இவதானே அந்த அக்னி கட்டிக்க போற பொண்ணு என்று கேட்டான். அதற்குள் இன்னொருவன், ஆமா தலை இவளேதான், இவளுக்காக அவன் பைத்தியமா சுத்துறானா, மற்ற விவரம் ரொம்ப தெரியல இந்த பொண்ணை பத்தி, ஆனா அவனுக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மட்டும் தெரியும், நம்ம இன்ஸ்பெக்டர் சொன்னான். என்ன தலை சொல்லுங்க, அந்த குட்டியை தூக்கிட்டு அடுத்து அவன் வெப்பன்ஸ் எங்க ஷிப் பண்ண போறான்னு கேட்டு மிரட்டலாமா என்று அந்த அடியாள் அவளிடம் கேட்க, இல்லடா, வெப்பன்ஸ்ன்னு ஒரு ஷேரை மட்டும் அவங்க கிட்ட இருந்து நான் வாங்க விரும்பல. அடிக்கிற நேரத்தில் அடித்து கரெக்டாக எல்லாத்தையும் பிடுங்கிப்பேன். அதுக்கு இந்த குட்டி தான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. ஆனால் இப்போ வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும், சரியான நேரம் வரணும். அந்த நேரம் மட்டும் வரட்டும், அப்போ மொத்தமாக அடிக்கிறேன் என்றவாறு அந்த படத்தை மீண்டும் பார்த்தவன், நல்லா தான் இருக்கா, ஆனால் நமக்கு தான் கொடுத்து வைக்கல போல என்றவாறு அதை மேசையில் வைத்து விஸ்கி பாட்டிலை குடித்து கொண்டிருந்தான். டே அக்னி, என்னை என்ன பாடுபடுத்தி இருப்ப, கொஞ்ச காலம் பொறுடா, உன் சாம்ராஜ்யத்தையே சரிச்சு காட்டுறேன் என்றவாறு கூறி தலையை பின்னே சாய்த்தவாறு, என்னோட ஃப்ரெண்ட்ஸை கொன்னுட்டல்ல, இதுக்கு நீ அனுபவிப்படா என்று உரக்க கத்தியவாறு அந்த பாட்டிலை கீழே வீசிவிட்டு பொத்தென்று சோஃபாவில் சரிந்தான். பெண்ணவளின் இந்த துயரத்திற்கு எப்பொழுதுதான் முடிவு வரும்? அவள் தப்பிக்கும் வழி ஏதும் பிறக்குமா? ஏன் இவன் இவ்வாறு நடந்து கொள்கிறான்? என்னதான் அவளை தூக்கி வந்திருந்தாலும் சற்று அன்பாக பேசினால்தான் என்னவாம்? எப்பொழுது பார்த்தாலும் பேய் போல் கத்திக்கொண்டே இருந்தால் அந்த சிறு பெண்ணின் மனது பதை பதைக்காதா என்ன? இதுல காதல் வரலன்னு புலம்பல் வேற இந்த முரட்டு பீஸுக்கு. அது கூட பரவாயில்ல மக்களே, அங்கே ஏற்கனவே தொடங்காத காதல்ல நொந்து போய் வந்த நம்ம குரு கிட்ட நீ எதுக்குடா இங்க வந்தேன்னு கேட்டு அதுக்கும் மேல ஆடி தள்ளுபடி மாதிரி முகத்துல பொளிச்சுன்னு ஒன்று கொடுத்து மொத்தமா அவன் மூக்க அறுத்து விட்ட நம்ம நம்ம மாஃபியா மாமா இன்னும் என்னவெல்லாம் பண்ண காத்திருக்கானோ. அப்புறம் யார் அந்த ஆளு? வைதேகியோட போட்டோவை கையில வச்சுக்கிட்டு அவளை ஏதோ பண்ண போறான், அது ஏதோ பழி வாங்க போற புலி வாங்க போறேன்னு உளறிட்டு இருக்கான். இவனுங்க நம்ம மாஃபியா மாமா கிட்ட வம்பு பண்ண லூசு பயல்களா இருப்பானுங்களோ? இப்படி கதை எங்கவெல்லாம் போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து விளக்கமா தெரிஞ்சுப்போம் மக்களே. இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். இனி வாரந்தோறும் arakanin annaparavai ival வரும். ஸ்டோரி பற்றின அப்டேட்டுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.